அகதி
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தாய நமக. என் குருவன் திருவடி போற்றி. ஓம் அகத்தீசர் திருவடி போற்றி. இப்போது நான் கேட்குறது, முருகப்பெருமான் ஆட்சி நடக்கிறது, நடக்க போகிறதுன்னு சொல்கிறாங்க. அது ஆரம்பிச்சிருச்சா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இன்னொன்று சாமி, இல்லை நான் கேட்கணும். அப்புறம் சித்தர்கள் ஆட்சி வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தர்கள் தான் இப்போ ஆட்சி நடக்குதா அப்படின்னு எனக்கு நீங்கள் சொல்லணும் குருவே.
நீங்கள் அன்னையே தாயே எங்கிருந்து வந்திருக்கின்றாய்?
அப்புறம்
எங்கிருந்து வந்திருக்கின்றாய்? நீர் கூறும்.
முருகப்பெருமான் இடத்துல தான் வந்திருக்கிறேன். இருந்தாலும் நல்ல ஆட்சி நடக்க வேண்டும்.
அது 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 ஆதிநிலை, அது அதிமகா ஆதிநிலை. நீர் எங்கிருந்து இயல்பில் வந்திருக்கின்றாய்?
இயல்பு நிலை சாமி தான் சொல்லணும், எனக்கு புரியல சாமி.
இயல்பிலெனில் தற்சமயம் சற்சங்க விழாவிற்கு எங்கிருந்து வந்திருக்கின்றாய்?
பல்லவதேயத்திலிருந்து சென்னையிலிருந்து வந்திருக்கிறேன்.
சென்னை மாநகரத்திலிருந்து
முருகப்பெருமான் இடத்திலிருந்து
சிங்கப்பெருமாள் கோவில் என்கின்ற தலத்தில் நடைபெறுகின்ற கிளை சபை சற்சங்க விழாவிற்கு வந்திருக்கின்றாய்.
சத்சங்கத்துக்கு வந்திருக்கிறேன்.
எதற்காக வந்திருக்கின்றாய்?
குருவை தரிசிக்க தான்.
குருவை தரிசிக்க வந்திருக்கின்றாய்.
முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் தரிசி
குருவை எங்கிருந்து எப்படி உணர்ந்து கொண்டாய்?
என் என் குருவை என்னிடத்திலிருந்தே உணர்ந்து கொண்டேனே. என்னிடத்தில் குரு இருக்கிறாரே அப்படின்னு உணர்ந்துக்கிட்டேன் சுவாமி.
<laughs> பிறந்தது ஒரு தலம், வளர்ந்தது ஒரு தலம், சென்று ஆலயம் அமைத்தது சிவசபை தலம். அத்தலத்தில் அமர்ந்திருக்கின்ற ஆலய நிலைகளை உருவாக்கி அத்தலத்தில் அமர்ந்திருக்கும் சபை சித்தனை சிவமாக எண்ணி நீர் சீடனாக, நீர் அன்னையே நீர் சீடனாக சிவமகா வாலை சித்தனுக்கு சீடராக மாறிய அன்றே திருமுருகப் பெருமான் ஆட்சி துவங்கிவிட்டது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சுவாமி நமஸ்காரம் சுவாமி.
நிச்சயமாக ஒரு சித்தனை வாழும் குருவை ஒரு மானிடன் சகமானிடனை ஏற்றுக்கொள்கின்றான் எனில் அக்கணம் இருந்து அவனுக்குள் யுகமாற்றமும் திருமுருகப் பெருமானின் ஆட்சியும் துவங்கிவிட்டது என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக யாம் உரைத்தவாறு எங்கோ பிறந்து எங்கோ இருந்து எங்கோ நடைபெறுகின்ற சற்சங்க விழாவிற்கு குருவை தேடி வந்திருக்கின்றாயே, இதுதான் திருமுருகப் பெருமானுடைய ஆட்சி என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தர்களின் ஆட்சிதான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. திருமுருகப் பெருமானுடைய அரசவையில்தான் நீரும் சீடராக அமர்ந்திருக்கின்றாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ரொம்ப சந்தோஷம். ஓம் அகத்தீசாய நமக.
உரைத்துக் கொண்டிருப்பவன் அகத்தியனாக எண்ணினால் அகத்தியன், திருமுருக பெருமானாக எண்ணினால் யாமே அறிமுகன் என்று உரைக்கின்றோம்.
ஓம்
அகத்தியன்
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஆற்றலாக கலியுக தேவ சித்த சபை என்ற சபை துவங்கி பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனிலே ஆதி கைலாய சிவசூட்சமன் நூலை என்று திருமுருகப் பெருமான் கரமதிலிருந்து அகத்தியன் சபைக்கு தாரை வார்த்தானோ அன்றைய நாள் தான் பிரபஞ்ச மகா சபையிலே முடிசூட்டு விழா கண்டு அரசனாக பிரபஞ்ச நாயகனாக திருமுருகப் பெருமான் அமர்ந்திருக்கின்றான் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம்
ஓம் சாய
அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
நமக. ஓம் அகத்தீசாய.
அந்நிலைதனை அந்நிலைதனை உணர்ந்த சீடர்கள் தான் எம் சீடர்கள், எம் சபையின் சீடர்கள் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இதனை நீர் வினவிய நிலையில் அகத்தியன் யாம் உள்ளூர இருந்து உம்மோடு விளையாடியது அது உமக்குள் இருந்து வர வேண்டும் என்பதற்காகத்தான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து பல்வேறு பூர்வ ஜென்ம கதிநிலையால் ஒரு வாழும் குருவை ஒரு சித்தனை தன்னை விட அகவை குறைந்த ஒரு மானிடனை குருவாக ஏற்று அவன் மேல் அமர்ந்திருக்க சிம்மாசனத்தில் கீழ்நிலையில் வயது அகவையில் உயர்ந்த ஒரு அன்னை வணங்கி நிற்கின்ற நிலை இருக்கின்றதே, இதுதான் சரணாகதி என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு வாழும் குருவிற்கு அகவை வயது நிலை தேவையில்லை, அவனுக்குள் இருக்கும் உயர் தவ சிவ சித்த ஞானமே என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யா
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
வயதோ தோற்றமோ உடையோ நடையோ தேவையில்லை, அவனுக்குள் என்ன இருக்கின்றது என்கின்ற நிலையை கண்டுதான் ஒருவன் சீடனாக வலம் வருகின்றான் அவனோடு என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெற்ற அற்புதமான பல்லவதேய சீடரே, பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையின் முதன்மை பெண் சீடரே, வாழ்த்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
அற்புதமாக எம் அண்ட பிரம்மாண்ட நாயகன் திருமுருகப் பெருமானுடைய ஆட்சி துவங்கிய காலம் என்று எனில், என்று கலியுக தேவசித்த சபை துவங்கப்பட்டதோ அன்றைய நாளிலிருந்து திருமுருகப் பெருமானின் ஆட்சி துவங்கிவிட்டது என்று உரைத்து மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.